ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பூன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். இது தெரியாதா எங்களுக்கு? மல்லிகைப்பூன்னு நீங்கள் சொல்கிறது கேட்குது, அதுதாங்க இல்லை. இதை நந்தியாவட்டை பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு வகை இருக்குது. இது அடுக்கு நந்தியாவட்டை பூ, இன்னொன்று சாதாரணமாக இருக்கும். அதை ஒத்த நந்தியாவட்டை பூ அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடிலாம் கண்ணு வலி வந்தால், அதாங்க மெட்ராஸை வந்தாலே, அல்லது கண்ணெரிச்சல், கண்ணில் நீர் வடிதல் அப்படின்னு கண்ணு சம்மந்தமான பிரச்சனை வரும்போது இந்த செடியை தான் போய் தேடிட்டு இருப்பாங்க. இந்த நந்தியாவட்டை பூவை பறிச்சுட்டு வந்து கண்ணை மூடிக்கிட்டு கண்ணின் மேலே ஒத்தி ஒத்தி எடுப்பாங்க. கண் எரிச்சல், நீர் வடிதல், கண் சூடு இதெல்லாம் உடனடியாக குறையும். இது உண்மைதாங்க. நானும் இது போல் கண் பிரச்சனைகள் இருக்கும்போது கண்ணின் மீது இந்த நந்தியாவட்டை பூவை வச்சு சரிப்படுத்தியிருக்கேன். கண் எரிச்சலாக இருக்கும்போது இந்த பூவை கண்ணின் மீது வைக்கும்போது குளிர்ச்சியாக இருக்கும். ரெண்டு மூணு நாள் இது போல் வச்சு எடுத்தாலே கண் வலி குணமாயிடும். ஆனால் இப்போ யாரும் இது போல் செய்கிறதில்ல. இப்போ இந்த செடியை வளர்க்குறது பெரிய பிஸ்னஸாக போயிட்டுருக்கு. அது எப்படின்னா, மல்லிகைப்பூ மழை காலத்தில் குளிர்காலங்களில் அதிகம் பூக்காத போது மார்க்கெட்டில் பூ வரத்து குறைவாக இருக்கும் சமயத்தில் இந்த அடுக்கு நந்தியாவட்டை பூவை மொட்டுக்களை மல்லிகைப்பூ போல் கட்டி விற்கிறாங்க. இந்த நந்தியாவட்டை பூவினுடைய மொட்டுக்களை பறித்து இது போல் கட்டி வச்சிங்கன்னா பூக்காது, வாடாது, உதிராது, அப்படியே இருக்கும். இதனால் இப்போல்லாம் கல்யாண மாலை, கல்யாண பொண்ணுக்கு ஜடை அலங்கார பூ, சரம் இதெல்லாமே இந்த நந்தியாவட்டை பூ மொட்டுக்களை பயன்படுத்தி அழகழகாக செய்கிறாங்க. உதிராது, வாடாது, கசங்காது, அப்படி அழகாக இருக்கும். திருச்சியில் பூக்கடையில் இந்த பூவை அதிகமாக பார்க்க முடிஞ்சுது. இது மல்லிகைப்பூ போல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அது போலவே மைல்டான ஒரு வாசனையும் இதில் இருக்கும். நீங்கள் இது போல் இந்த நந்தியாவட்டை மொட்டுக்களை வச்சு செய்த அலங்கார பூக்கள், மாலைகளை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள்.